அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது கும்பராசிக்காரர்களுக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிறக்க போகிற தமிழ் மாதமான ஆவணி மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நோய், சோம்பல், எதிரிகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த கால தொடக்கம் அப்படிங்கிறது திட்டமிட்ட வேலைகளை முடிக்கிறதுல உடல்நல பிரச்சனை தடையாகவும் இருக்கலாம். பருவ காலம் தொடர்பான விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்தை பிறரின் புகழ்ச்சியை கண்டு மயங்க வேண்டாம். உங்களுடைய வேலைகளை கவனமாக செய்து முடிக்க பாருங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலதிபர்கள் சந்தையில் கடுமையான போட்டியை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் உறவுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் மன வருத்தத்தை தரும். குடும்பத்தில் மூத்தவர்களினுடைய உடல்நிலையில கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு நிலம் சொத்து விஷயத்தில் குடும்பத்தில் தகராறு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளினுடைய செயல்பாடு மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கப்பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை கைவிடுவது அவசியங்க. அப்படி இல்லைன்னா வாய்ப்புகளை நீங்கள் இழக்கவும் நேரிடலாம். கவலையை மறந்து புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் முன்னேற்றமும் லாபமும் ஓரளவிற்கு உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகிக்க விரும்பிய பலன்களை பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. சிறப்பாகவும் பெற்றிட முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் எந்த ஒரு திட்டத்தையும் முடிக்க கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுங்க. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரிகள் போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தின் மூலமாக ஆதரவையும் பெறுவீங்க. உறவுல பரஸ்பர நம்பிக்கையும் இணக்கமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கலாம். அதாவது ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டமானதாகவும் அமையப்பெறும். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த வேலையிலையும் விரும்பிய வெற்றியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செய்ய நினைக்கிறவங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். தேர்வில் எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வீடு மனை வாங்க நினைப்பவர்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மூதாதையர் சொத்துக்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கணக்கை சரியாக பராமரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில முக்கிய முடிவு எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்தவர் விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாக செய்யும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களினுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பொருள் சேர்க்கை, பொன் சேர்க்கை ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு உண்டாக பெறலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு உண்டாகலாம். இரவில் நீண்ட நேரம் கண்விழிக்க வேண்டியும் வரலாம். சற்று கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கத்தான் செய்யும். புதிய முடிவுகள் எடுக்கிறதுல தயக்கம் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் செலவுகளும் உண்டாகலாம். பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்களை தரும். ஆனாலும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாக காணப்படுவாங்க. செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதே மாதிரி பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவும் இருக்கலாம்.
பெண்கள் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்த வேலையை செய்து முடிக்க ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கிறது அவசியம். பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது, இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் திடீர் நெருக்கடிகளும் உருவாக செய்யும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். வீட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் நீங்கள் முடிவுகளை தொலைநோக்கு பார்வையுடன் எடுக்க பாருங்க. காதல் உறவுக்கு சாதகமான நேரமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுங்க. நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல புத்திசாலித்தனமாகவும் நேரத்தை திட்டமிட்டு செயல்படுத்தவும் முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது அப்படிங்கிறதுல நெருங்கிய நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளினுடைய முழு ஆதரவை பெறுவீங்க. வேலைகள் தொடர்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதில் ஆரோக்கியம் மற்றும் பொருட்களை கவனமாக பாதுகாத்த பாருங்க. திருமண வாழ்க்கையில இனிமை நீடிக்க வாய்ப்புகளும் இருக்கு. கடின நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. இருப்பினும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். குடும்பம் மற்றும் பணியிடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நிதானத்தை இழக்க வேண்டாம். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள பாருங்க. உங்களின் திட்டமிட்ட காரியங்கள் சீராக நடைபெறும். வீடு மற்றும் மனை தொடர்பான பிரச்சனைகள், வழக்குகளை பேசி தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் துணையின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். திருமண வாழ்க்கையில கலவையான பலன்கள் நிச்சயம் பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் மன அமைதியையும் தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைய பெறலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாகவும் இருக்கலாம். அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பணி இடத்துலையோ அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் பெரும் வெற்றியை பெற்றிட வாய்ப்பும் இருக்குது. பிறரின் நம்பிக்கையை பெற்றிட வாய்ப்பும் இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளின் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வெளியூர் செல்ல நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழலும் அது தொடர்பான லாபமும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. வீடு மனை வாங்க திட்டமிட்டிருக்கவங்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகள் கேட்க முடியும். காதல் உறவுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். துணையின் உடல்நிலை சற்று கவலை தருவதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த வேலையிலையும் விரும்பிய வெற்றியை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செய்ய நினைக்கிறவங்க விருப்பம் வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். போட்டி தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வீடு மனை வாங்க நினைப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். மூதாதையர் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு.